ராமநாதபுரத்தில் கல்லூரி மாணவ, மாணவிகள், இளைஞர்களுக்கான கிராமிய கலை பயிற்சி வகுப்பு வெள்ளிக்கிழமை தொடங்கியது. தமிழ்நாடு அரசு கலை பண்பாட்டுத்துறை மாநிலம் முழுவதும் இருபத்தி ஏழு இடங்களில் பகுதி நேர கலை பயிற்சி முகாம் வருகின்ற ஜூலை மாதம் பன்னிரண்டாம் தேதி முதல் தொடங்கியது. அதன் ஒரு பகுதியாக ராமநாதபுரம் மாவட்ட அரசு இசைப்பள்ளியிலும் இந்த பயிற்சி வகுப்பு தொடக்க விழா அரசு இசைப்பள்ளி தலைமை ஆசிரியர் சரவண மாணிக்கம் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவ, மாணவிகள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். தமிழர்களின் பாரம்பரியத்தை போற்றும் வகையில் ஒயிலாட்டம், கரகாட்டம், கிராமிய பாடல் மற்றும் சிலம்பாட்டம் ஆகிய கலைகளை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை, சனிக்கிழமை மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை நடைபெறுகிறது. ஓராண்டு பயிற்சிக்கு பிறகு தேர்வு நடத்தி பல்கலைக்கழகம் சான்றிதழ் வழங்கப்படுகிறது.